அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற ப சில விசேஷங்கள் செய்வோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு மரண யோகம், அதனால் எந்த ஒரு விசேஷமும் உங்கள் வீட்டில் செய்ய முடியாது. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டை படிங்க. கமெண்ட்டில் வந்து சில கேள்விகள் கேட்டிருக்கு, அதில் என்ன உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் படிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் வர வர தான் நிறைய வந்து புதுசாக ஏதாவது போட முடியுமான்னு எங்களால் யோசிக்க முடியும். ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒற்றை வார்த்தை ராசி பலன் வருது, அதிர்ஷ்ட விஷயங்களும் வருது. அதையும் பார்த்து பலன் அடையிறது நல்லது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றைக்கும் இருக்குது. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எதிர்காலத்துக்கு மாற்றி அமைக்க சுயஜாதகம் பார்க்கறது நல்லது. இன்றைக்கி சூரிய தேதி பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது பத்து வரைக்கும் பிரதம திதி இருக்குது. அதுக்கு பிறகு துதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு ஒன்றுக்கும் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராட்ட உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமாக இருக்குது. திதியும் சரியில்லை, நட்சத்திரமும் சரியில்லை. கிரகன் பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பராசிலையும் மீன ராசிலையும் இருக்கார். இன்றைக்கு ஒரு ரெண்டு ராசிக்கு மட்டும்தான் நல்ல பலன் தர விதமாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் எட் ரெண்டு நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகுகாலம் திங்கட்கிழமை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது ரெண்டு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பத்தி நாலுலேருந்து பன்னெண்டு ஆறு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று முப்பத்தெட்டுலேருந்து மூணு பத்து வரைக்கும் இருக்குது. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் சாதகமான விஷயங்கள் செய்யலை செய்ய முடியாத ஒரு நட்சத்திரம். சாந்தி செய்ய, ஏற்றம் நிறுவ, சூளை பிரிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. பிரதம திதியும் சரி, அழகு வேலைகள் அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம் தர சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதியாக கிடையாது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சோர்வு, ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு நிதானம், கடக ராசிக்கு விரயம், சிம்ம ராசிக்கு உதவி, கன்னி ராசிக்கு ஓய்வு, துலாம் ராசிக்கு ஜெயம், விருச்சிக ராசிக்கு கவலை, தனுசு ராசிக்கு அனுகூலம், மகர ராசிக்கு சாந்தம், கும்ப ராசிக்கு விரயம், மீன ராசிக்கு அச்சமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களோட பின்வாங்காமல் தைரியமாக முன்னோக்கி போகிறது ரொம்பவே நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாள் கொஞ்சம் நல்லா ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸாக ஆரம்பிக்குது. ஆனால் போக போக பதட்டங்களும் கலக்கங்களும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக போகிற மாதிரி இருக்குது. பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டத்தை குறைங்க. நாளை முழுக்க திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. உங்களோட செயல்பாடில் அதிக அளவில் தெளிவாக நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. நல்ல பயணங்கள் அதிகமாக இருக்குது, அலைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு நிதானமாக செய்யுங்க. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஆதரவு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். பணப்பற்றாக்குறையும் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலியமாக தான் இன்றைக்கி நாளில் நீங்கள் சா சாதிக்க முடியும். என்ன ஒரு விஷயத்துக்கும் முடியலன்னு ஒதுங்கி நிற்காதீங்க. அது பேர்கட வாய்ப்பு இருக்குது. உங்களோட கவனக்குறை குறைவு காரணமாக பணிகளில் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் தவறு நடக்காமல் பார்த்துக்குங்க. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் ரொம்பவே கம்மியாக இருக்குது. மனசு விட்டு பேசுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. மகிழ்ச்சியை பராமரிக்கவும் வாய்ப்புகள் இல்லை. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்க. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி நாளை வந்து பிரச்சனையாக்காமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு துணைக்கிட்ட அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப தேவைக்காக பணம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கி தான் இன்றைக்கி நாளை ஓட்டுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செலவை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மூட்டுகளில் விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேஷ ராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாலியாக ஆரம்பிக்குதுன்னு கேஷுவலாக இருக்காதீங்க. புத்திசாலித்தனமாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கும் இன்னொரு ராசிக்கு மட்டும்தான் இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி ஏ ஏகப்பட்ட சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்களே வந்து சில வாய்ப்புகளை உருவாக்கவும் முடியும். செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக இருக்கும். உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு சொத்துக்களும் உங்களோட அதாவது எதிர்பாராத வகையில் கிடைக்கிற சில பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சுப செய்திகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் நாள் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு வெற்றி பெற தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சிக்கும் உங்களோட வேலைகளுக்கும் நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய நாள். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திட்டமிட்டு வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப வட்டாரத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியோடும் நட்போடும் அன்போடும் இருப்பீங்க. குடும்பத்தில் எல்லாரோட ஆதரவு இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
பணம் விஷயத்துலையும் சந்தோஷமாக வரவுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷத்துக்கும் குறையில்லாத நாளாக தான் இருக்குது. திருப்தியான நாளாக தான் தொணக்கூடிய மகிழ்ச்சியாக இருப்பீங்க, கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காப்பீடு மற்றும் பூர்வீக சொத்து வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிதி விஷயங்களை பொறுத்தளவுக்கு கவனமாக கொஞ்சம் சேமிக்கிறது, அதை அதிகமாக பார்த்துக்கிறது நல்லது. நல்ல ஒரு கட்டுப்பாடோட அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா அது எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவ பலி ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. ஆதாயம் தர சாதகமான பலன் தர நாளாக தான் இன்றைக்கி இருக்குது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமாக ஆரம்பித்தாலும் வேகமும் விவேகமும் நல்லாவே இருக்கும். சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போகலாம். பாதி நாள் மந்தமாகவும் பாதி நாள் நல்லாவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில இனிமையான த தகவல்கள் ப மதியத்துக்கு மேலே கிடைக்க வாய்ப்பு இருக்கும். பல அந்த தகவல் மூலிமா பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் மாலையில் சந்தோஷங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. தொணக்கூட மகிழ்ச்சியான நேரங்கள் இருக்கும். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகள்லேயும் முன்னேற்றம் இருக்குது. வரவும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு லாபம் முன்னேற்றம் இருக்கிறதுனால மனசுக்கு நிறைவாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷம் இல்லை நிறைஞ்சு இருக்கிற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. காலையில் கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க. ஆனால் போக போக உங்களோட வேகமும் விவேகமும் பாராட்டுக்குரியதாக இருக்கும். செய்கிற செயல்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்களோட பணியோட இயல்பை விரிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புதிய யுக்திகளை கையாளக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் காலையில் போகும்போது இருந்த மன வருத்தம் மதியத்துக்கு மேலே கிடையாது. மாலையில் வரும்போது சந்தோஷமாக இருக்கும். குடும்ப உறு உறுப்பினர்களோட தா தரமான நேரத்தை செலவு பண்ணி எல்லாரோடையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடு குறிப்பாக சொல்லணும்னா துணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு காலையில் இருந்த பற்றாக்குறை மாலையில் சந்தோஷமாக இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்கிற மாதிரி இருக்கும். க கையில் இருக்கிற பணத்தை வச்சு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட தெளிவான சிந்தனைகள் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. மிதுன ராசிக்கு சாதகமான நாளாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் குறைவாக தான் இருக்குது. பதட்டம் இல்லாமல் மந்தம் இல்லாமல் கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகளும் கொஞ்சம் மன வருத்தங்கள் குறையிற மாதிரி இருக்குது. காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. மனசுக்கு கொஞ்சம் திருப்தியான ம ம நிலைமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்து. முடிஞ்ச அளவுக்கு கோயிலில் தொண்டு நடவடிக்கைகள் மூலிமா நன்மை கிடைக்கும்.
குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்களை எழாமல் பார்த்துக்குங்க. எல்லாரையும் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் உங்களோட பதட்டத்தினால தவறுகள் ஏற்படாமையோ பிரச்சனைகள் ஏற்படாமையோ பார்த்துக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமாக செய்யுங்க. பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்துலையும் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. வேலையில் முக்கியமான செயல்களில் ஈடுபடுறதுக்கு தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முக்கியமான வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிறது நல்லது. பயணம் காரணமாக தடையோ தாமதமோ ஏற்பட்டு வேலையில் நிலுவை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பெரியவங்களோட ஏற்படுற மோதல் துணைக்கிட்ட ரெஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயே மகிழ்ச்சியாக கெடுக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போங்க, விட்டு கொடுத்து போங்க. துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. உங்களோட பிரச்சனைகளை தெளிவாக எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் ஆகாமையோ இல்லைனா குடும்ப பொறுப்புகளால் வீண் செலவுகள் தேவையில்லாத செலவுகள் செய்யாமல் செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். பதட்டம் இல்லாமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. கடகராசிக்கு நேற்றுக்கு விட இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக பார்த்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு தேவையில்லாத ப குழப்பங்கள், மன வருத்தங்கள் அதிகமாக இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இணையம் புரியாத கவ கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக நடவடிக்கைகளை ஈடுபட்டிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். குடும்பத்துக்குள்ளே சொல்லிக்கிற அளவுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகள் இல்லை. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு பாதகமாக இருக்குது. பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கோங்க, கேஷுவலாக கொண்டு போங்க. பதட்டப்பட்டு காரியத்தையும் பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க யோகா செய்யுங்க, கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடை ஏற்படுற மாதிரி இருக்குது. ரொம்பவே வருத்தம் தர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஜாக்கிரதையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு என்னதான் நீங்கள் வேலை செஞ்சாலும் சிறந்த பலன் காண முடியாது. ஈஸியாக தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிட்டு ப்ர பிளான் பண்ணி வேலைகளில் தவறுகள் இல்லாமல் நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக இருக்குது. அந்த போக்கு தொணக்கூடியம் மனசு விட்டு பேசாமல் ஏதோ ஒரு வெறுமையில் இருக்கிற மாதிரி இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்கள், விவாதங்களை தவிர்த்துருங்க. இல்லைன்னா ஒதுங்கி நீங்கள் அமைதியாக ஒதுங்கி போயிடுறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விரயங்களும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குறிப்பாக பயணத்தின் போது ரொம்பவே கவனம். பணத்தை அதிகமாக எடுத்துகிட்டு போகாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் காரணமாக சில அசௌகரியங்களை உணர்ற மாதிரி இருக்கும். உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக தான் இருக்குது. வளர்ச்சி நல்லா இருக்குது. நீங்கள் தான் இந்த ரெண்டாவது ராசி. காலையிலேருந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் நாளை எதிர்நோக்கிற மாதிரி இருக்கும். புதிய செய்திகள், அதாவது நீங்கள் செய்கிற புதிய காரியங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். புதிய நண்பர்களும் தொடர்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சிறந்ததாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிம்மதியாகவே நாளை கொண்டு போகலாம். குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. பண வரவும் திருப்தியாக இருக்கும். நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. மகிழ்ச்சி உங்கள் கூடவே இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சிறப்பாக செயலாற்ற முடியும். நீங்கள் செய்கிற கஷ் கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற புத்திசாலித்தனம் இன்னைக்கு திறமை முதற்கொண்டு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் வேலையில் இருக்குது. முன்னேற்றம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகுவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். பல முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் பசங்களோட எதிர்கால நலன் கருதி பேசுகிறதுக்கும் இன்றைக்கி நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பயன்படுத்திக்கிறது நல்லது. மனசு விட்டு பல விஷயங்கள் பேசுங்க. புரிதல் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை வந்து பயனுள்ள வகையில் செலவு சிறப்பாக செலவு செய்வீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்காக செலவு செய்கிறது உங்களுக்கு ரொம்பவே ஆறுதல் தர மாதிரி இருக்கும். சிறப்பான நாள். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதும் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. கன்னி ராசிக்கு அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறமாக இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியும் உற்சாகமும் கலந்த நாளாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாகவே கொண்டு போங்க. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பதட்டத்தோடு ஆரம்பித்தாலும் சந்தோஷமாக நிறைவேறக்கூடிய நிறைவடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. பெரிய அளவுகளில் பாதிப்பு இல்லை. பாதி நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் நாள் உங்களுக்கு சுமூகமாக போகிற மாதிரி இருக்கும். கலவையான நாளாக தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. காலையில் எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அவசரப்படாமல் நாளை நிதானமாக கொண்டு வர்றது நல்லது. இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் உங்களோட நேரமும் ஆற்றலும் அதிகமாக செலவு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். அது மூலிமா மாலையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது.
கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுபகாரியம் பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வரும். குடும்பத்திலையும் சரி, காலையில இருந்த பிரச்சனைகள்லாம் மாலையில் குறைஞ்சிருக்கும். ந நிறைவாக தான் முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யறதுக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். காலையிலே இருக்கிற பதட்டத்தில் த வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. கவனமாக வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் அது போக போக கம்மியாகி பிரச்சனைகள்லாம் மனசுக்கு நிறைவாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. துணை கூட கொஞ்சம் உட்கார்ந்து சில விஷயங்களை பேசி முடிவு எடுக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் கூட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி மாலையில் தான் வரா மாதிரி இருக்கும். அது தேவைக்காக சின்னதாக கடன் வாங்கி தான் நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கலவையான நாள். பதற்றத்தோடு ஆரம்பித்தாலும் முடியும் போது ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் தான் இருக்குது. கவலை இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறமாக இருக்குது. துலாம் ராசிக்கு ஆரம்பம் பிரச்சனைகளாக இருந்தாலும் முடிகிறது சுமூகமாக தான், சந்தோஷமாக தான் இருக்குது. க என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு கலவையான பலன்கள், சாதகமான நாள் கிடையாது. ஆனால் நேற்று இருந்ததை விட இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுபகாரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது. வீட்டில் கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துறது நல்லது. பொறுப்புகள் காரியம் காரணமாக நிறைய காரியங்களை செய்கிற மாதிரி இருக்கும். செலவுகளும் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய காரியங்களை கவனமாக, பதட்டம் இல்லாமல் பொறுமையாக செய்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு பொறுமையாக நிதானமும் அவசியமாக தேவை. ஏன்னா பதட்டத்தினால ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். தடை தாமதங்களை கடக்க வேண்டிய நாளாக இருக்குது. புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி புதுசாக வேலை தேடுறவங்களுக்குலாம் வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக இருக்கும். உங்களோட நீங்கள் செய்கிற அன்றாட வேலைகள்லேயே தாமதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலே பிளான் பண்ணுங்கள். முக்கியமான வேலைகளை காலையிலே முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட வார்த்தையால் துணைக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் விவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வார்த்தை அவங்கள காயப்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட யார் கூடயும் தேவையில்லாத மோதல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. துணைக்கிட்ட சில விஷயங்களை பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். பசங்களால் ஏற்படும் பிரச்சனைகளை பொறுமையாக பார்த்துக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வரவு கம்மியாக இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறமாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்பு இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். ஜாலியாக ஆரம்பித்து பிரச்சனைகளில் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. காலையில் இருக்கிற உற்சாகத்தில் பிரச்சனைகளை கண்டுக்காமல் ஏதோ ஒரு மெத்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக செய்யுங்க. உங்களுக்கு மனசை ஆறுதல் படுத்துறதுக்கு பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போயிட்டு வாங்க, இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. குடும்பத்துக்குள்ளே எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அவசர தேவைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் இருக்குன்னு ஜாலியாக செலவு பண்ணிவிட்டு மாலையில் பதட்டத்தோட பணத்தை தேடாமல் பார்த்துக்குங்க. சூழ்நிலைகளை பொறுமையாக நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் திருப்தி இல்லாத ஒரு மனநிலையோடு இருக்கீங்க. உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. தொழில் செய்கிறவங்க அவங்களோட செயல்களில் தாமதமாக பார்க்குற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக செய்யுங்க. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. பேர் கெடாமல் பார்த்துக்குங்க. உங்களோட சில வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மாவோடையும் பிரச்சனை, துணக்கூடியும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், ரெண்டு பேர் கூடயும் சமாதானப்படுத்துறதே உங்களுக்கு போதும்னு ஆகிடும். ரெண்டு பேரையும் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு தனித்தனியாக பேசி பிரச்சனைகளை தீர்த்துருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வாக்குவாதம் பெருசாகிறாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான நிதி நிலைமை கிடையாது. காலையிலேருந்த பணம் சுத்தமாக காலி ஆகிடும். செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயங்கள் ஏ பண்ணிவிட்டு அதிர்ஷ்ட அவசர தேவைக்கு பணம் இல்லாமல் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அவங்களுக்கு இருமல், சளி போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரியான நேரத்தில் சிகிச்சை எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறமாக இருக்குது. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு காலையிலேருந்து மந்தமாக பொறுப்புகள், கவலைகள் எல்லாமே இருந்தது. ஆனால் எதிர்பாராத நன்மைகள், மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அனுபவிக்கிற விதமாக தான் இருக்கும். பயணம் இருக்குது. பயணம் மூலியமாக அனுகூலமான பலன்கள் இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் சந்தோஷமும் இருக்கும். சுப செய்திகளும் வந்து சேரும். மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உகந்ததாக இருக்கும். பண வரவும் அதிக அளவில் இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. வளர்ச்சிக்கும் உங்களோட முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து சரியாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. தொழில் செய்த செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது, லாபம் இருக்கும்.
முன்னேற்றமும் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. யா வேலையில் புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக வாக்குவாதம் விவாதம்லாம் ஏற்பட்டது காலையில், அதெல்லாம் மாலையில் இருக்காது. தொணக்கூட மனசு விட்டு பேசுவீங்க, மகிழ்ச்சியான நேரங்களை அனுபவிக்கலாம். ஏன் தொணக்கூட வெளியில் போகிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் புரிதலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ம முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே பயனுள்ள செலவுகள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் கொஞ்சம் செலவுகளை கண்காணித்து சேமிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம், பிரச்சனைகள் பெருசாக இல்லை. கை கால் மட்டும் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸாக கூலாக இருந்தீங்கன்னா போதும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் நிறமாக இருக்குது. மகர ராசிக்கு பகல் வரைக்கும் பதட்டம், மாலைக்கு மேலே கொண்டாட்டமாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை ஃப்ரெண்ட்ஸோட மாலையில் என்ஜாய் பண்ண வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு பேசும்போது வார்த்தைகளில் இன்றைக்கி ரொம்பவே கவனம். நல்ல ஒரு வளர்ச்சி தர மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்குது. புத்திசாலித்தனமாக இன்றைக்கி நாளில் செயல்பட்டிங்கன்னா உங்களோட திறமைங்களை மேம்படுத்த உதவியாக இருக்கும். நாளை வந்து சரியான விதத்தில் பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள்லாம் தலையிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் ப்ரொஃபஷ்னலாக செய்யுங்க. செய்கிற செயல்கள் காரியங்களை நிறுத்தி நிதானமாக புத்திசாலித்தனமாக செய்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே சின்ன சலசலப்பு இருந்தாலும் அதை பற்றிலாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. குடும்பத்தின் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். பசங்களால் வீண் விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் நாளை கேஷுவலாக கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் திறமையாக நேர்மையாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம். கூட வேலை செய்கிறவங்களோட எந்த ஒரு மோ மோதல்கள் ஏற்படாத ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக்காமல் ஒதுங்கி போயிடுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் குடும்பத்தில் பெரியவங்களோடையும் துணக்கூடியும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உறவில் மகிழ்ச்சியை ஏற்ப பராமரிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எல்லாரையும் அனுசரித்து போங்க. பெரிய விஷயங்கள்லாம் சீரியஸாக எடுக்காதீங்க. நாளை வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கி பிரச்சனை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத விதமாக அதிக அளவில் பணம் செய்ய வாய்ப்பு செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு கர கரைய வாய்ப்பு இருக்குது. வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகளை ரொம்பவே கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் எரிச்சல் காரணமாக இல்லைன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கும்பராசிக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் நிறமாக இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, நிதானம் தேவை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசி மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கலவையான நாள். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. காலையிலலாம் பதட்டமும் பயமும் இருந்தது. அது போக போக சரி சரியாகி கொஞ்சம் தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலைகளையும் செய்கிற காரியங்களையும் ரொம்பவே முடியறது முடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. எல்லாமே ஈஸியாக நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. புத்திசாலித்தனமாக உங்களோட காரியங்களை திட்டமிட்டு பொறுமையாக செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ளே யாரோடையும் ஆதரவு இருக்காது. நீங்கள் தன்னிச்சையாக நீங்கள் நாளை கொண்டு போகிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நாள் உங்களுடையதுன்னு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலைகளை சிறப்பாக செய்கிறதுக்கு திட்டமிட்டு நல்ல ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி உங்களோட முக்கியமான வேலைகளை முதல்ல முடிச்சிருங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வையும் கவனக்குறைவுனாலையும் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ரொம்பவே நிதானம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பசங்களோட எதிர்காலத்துக்காகவும் குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுனாலையும் தொணக்கூட பணப்பற்றாக்குறையால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஈகோ காட்டுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சு தனக்கூட சுமூகமாக அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. பண வரவு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியதும் கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்குது. அதிக கவலைகள், வருத்தங்கள், குழப்பங்கள் வந்து ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. நைட்டில் தூக்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிற நிறம் நிறம் பார்த்தீங்கன்னா அக்வா. திசை பார்த்தீங்கன்னா மேற்காக இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஜாதகம் சம்மந்தமாக, அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக என்ன எதிர்பார்க்குறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய கமெண்ட் போடுங்க. உங்களோட ராசியை பதிவு பண்ணுங்கள். லைவ்ல வர எவ்வளோ பேருக்கு விருப்பம் இருக்குது, லைவை கேட்கணும், உங்களோட சுயஜாதகம் பார்க்கணுன்றவங்க உங்களோட கமெண்ட்டில் அதை சொல்லுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ எங்கள் சைட்லேருந்து நான் எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்ய முடியும். நிறைய ஆப்பில் இருக்குது, அது மூலிமா நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன சின்ன ஆஃபர் வேணும்னாலும் நீங்கள் ரெடியாக இருங்க, நான் லைவ்லேயே போட்டு தரேன். அது இல்லைன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி, வணக்கம்.